தியானம் எப்படி செய்வதென்று அடியேனுக்கு குருதேவர் அருளி செய்த ஒரு திருப்பாடலை தங்களுக்காக இங்கே ஒரு முறை பாட விரும்புகிறேன். இது தியானம் செய்பவர்களுக்கு எதை நோக்கி தியானிக்க வேண்டும் என்பது இது மிக தெளிவாக இருக்கும். திருவான ஐந்தெழுத்தை உருவேற்றுவாய், தெய்வம் என்ன குரு என்ன உணர்ந்து கொள்ளுவாய். திருவான ஐந்தெழுத்தை உருவேற்றுவாய், தெய்வம் என்ன குரு என்ன உணர்ந்து கொள்ளுவாய். காலையில் கால் பார்க்க வாசி காணுவாய், கலை 16 உந்தன் வசமாக்குவாய். வேளை தவறாது உந்தன் சுவாசம் நோக்குவாய், அது ஓடும் வகை உள்மனதை நிலை நிறுத்துவாய். காலை சுவாச காலை தர்ம சாலையாகுமே, சாலை சுவாச சாலை தர்ம சாலையாகுமே. சக்கரங்கள் சுற்றி வந்து சபை காட்டுமே. ஓலை போல எழுத்து வந்து முன்னிற்குமே, ஓடும் மனது கட்டுப்பட வழி பிறக்குமே. இரு கண்ணில் நடுமையம் உச்சி நோக்கியே இட்டு வைப்பாய் மனவெளியை உற்று நோக்கியே. மறுநினைவு வேறு இன்றி ஒளியை நோக்குவாய், மறுநினைவு வேறு இன்றி ஒளியை நோக்குவாய். மயக்கும் இருட்டு நீக்கி மாயை மர்மம் காணுவாய். ஓம் நம சிவாய என்று சுவாசம் ஓட்டுவாய், ஓம் நம சிவாய என்று சுவாசம் ஓட்டுவாய். ஒடுங்கிவிடும் உன் மூச்சு உச்சி காட்டுமே. நம்பி பிடி நடராஜன் உருவ மையமே, நாம் பிழைக்க வழி காட்டும் குருவாகுமே. காலை மாலை மறவாது வாயசையாது, காலை மாலை மறவாது வாயசையாது வாசியோடு பஞ்சாட்சர ஜெபம் மறவாதே. தூல தேக சூட்சமத்தை காட்ட வேண்டியே துரிய தெய்வ திருவடியை பற்றி வேண்டுவாய். ஓடுகிற பந்து போல காட்சி காட்டுமே உருகி மனம் கண்டாக்கால் ஜோடி தட்டுமே. மாடு மனம் நந்தியாகி மதி பொங்குமே மற்றதெல்லாம் மாடு உன்னை அங்கு காட்டுமே. திருவான ஐந்தெழுத்தை உருவேற்றுவாய். குரு என்ன தெய்வம் என்ன உணர்ந்து கொள்ளுவாய் மனிதா, உணர்ந்து கொள்ளுவாய்.